ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் கோதுமை பாயசம் தான் வைக்க போகிறோம். வெல்லம் போட்டு கோதுமை பாயசம் வைக்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். பாயச கோதுமை ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். கழுகி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பாயசத்துக்கு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மூடி தேங்காய் சிரவி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு பாலும் செகண்ட் பாலும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே கோதுமை ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இதில் வந்து நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. பால் எடுத்தேன் பாருங்கள், அந்த பாலில் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதுதான் ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு பால் ஊற்ற மாட்டேன். ஃபஸ்ட்டு பால் பிரித்து போயிடும், அதனால் லாஸ்ட்டு தான் ஊற்றுவோம். அது ஃபஸ்ட்டு பால். செகண்ட் பால் இது பாருங்கள். இது வந்து 3 கிளாஸ் வரும். ஒரு கிளாஸு கோதுமைக்கு 3 கிளாஸ் தண்ணி கணக்கு வச்சு நான் 3 கிளாஸ் பால், தேங்காய் பால் செகண்ட் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் ஊற்ற போகிறேன். என்னென்னு கேட்டால் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம்னா ரொம்ப கொட கொடன்னு போயிடும். தேங்காய் பால்லையே வேக வச்சோம்னா தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை வந்து குக்கர் மூடி வச்சு நம்ம 2 விசில் விட்டுட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே வெல்லத்தையெல்லாம் பாவு காய்ச்சிடலாம். வெல்லம் வந்து தட்டி போட்டுடலாம். ஆனால் அதில் மண் இருக்கும் அடியில். அதனால் நான் கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு அரை கிலோ வெல்லம் பாவு காய்ச்ச போகிறேன். அதுக்குள்ளே குக்கர் விசில் வந்ததும் இந்தா பாருங்கள், குக்கர் விசில் வந்துருச்சு. 4 விசில் விட்டுட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாவு ஊற்றிடலாம். கலக்கி விட்டுருவோம் நல்லா. அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த வெல்லத்தோடு மிக்ஸ் ஆகட்டும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி வைக்கிறதுங்காட்டி நம்ம தேங்காய் பாலில் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். தேங்காய் பால்லையே வேகும்போது அந்த கோதுமை குருணை நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜ் வரும்போது ஃபஸ்ட்டு பால் ஊற்றி அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஃபஸ்ட்டு பால் ஊற்றுனதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
இதில் அண்டிப்பருப்பு முந்திரியெல்லாம் வறுத்து கொட்டிடலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டு அதில் திராட்சை முந்திரி எல்லாம் போட்டுருவோம். அது நல்லா சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே அது பொரிஞ்சிரும். பாருங்கள், அந்த சூட்லேயே பொரிஞ்சிருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு 5-6 ஏலக்காயை நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சர்க்கரை போட்டு பொடிச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் அதில் போட்டுட்டு முந்திரி அண்டிப்பருப்பு முந்திரியெல்லாம் நம்ம தாளிச்சோம் பாருங்கள், அதையும் கொட்டிடுவோம். நெய்யில் வறுத்ததை கொட்டிடலாம். பாயசம் சூப்பராக இருக்குங்க. இந்த பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெடி ஆயிடுச்சு பாயசம். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Adhru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.